இந்த கன்னி லக்னத்திற்கு சுக்கிரனும் புதனும் யோகக்காரகர்கள், அதாவது சுபர்கள். இந்த சுக்கிரனும் புதனும் ஜாதகத்தில் எங்கேனும் கூடியிருந்தால் பிரபல யோகம் உண்டாகுமாம். சந்திரன், செவ்வாய், குரு ஆகிய கிரகங்கள் மாரக கிரகங்களாகும். சுக்கிரன் த்விதாதிபதியாக இருந்தாலும், அதாவது இரண்டாம் இடத்திற்கு ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலும் ஜாதகரை கொல்ல மாட்டான். மாரகஸ்தானமாகிய 2, 3, 7, 8, 12 ஆகிய இடங்களில் இந்த முன் சொன்ன சந்திரன், செவ்வாய், குரு, சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இருந்தால் மாரகத்தை கொடுப்பார்கள்.